பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ நாங்கள் அல்அர்பஊனன்நவவிய்யாவுடைய ஐந்தாவது ஹதீஸை பார்க்க போகிறோம். அதாவது வெறுக்கத்தக்க விடயங்கள், மானக்கேடான விடயங்கள், அதே போல பித்அத்களை அடித்து நொறுக்கக்கூடிய, அதனை இல்லா வழியாக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் தான் இந்த ஹதீஸ். அன் உம்முல் முஃமினீன் உம்மி அப்துல்லா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா قالت قال رسول الله صلى الله عليه وسلم من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد. رواه البخاري ومسلم. وفي رواية لمسلم من عمل عملا ليس عليه أمرنا فهو رد. இந்த ஹதீஸ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எல்லாத்துக்கும் தெரியும் யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் ஒரு மனைவி, நபி அவர்கள் மிகவும் நேசிக்கக்கூடிய ஒரு மனைவி. ஹஜ்ரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபி அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் மன் அஹப்புன் நாஸ் இலை, உங்களுக்கு மனிதர்கள் மிகவும் விருப்பமானவங்க யார் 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 ரசூலுல்லாஹ்னு கேட்டேன். நபி அவங்க சொல்றாங்க, ஆயிஷா. ஆயிஷா தான் எனக்கு மனிதர்களில் மிகவும் விருப்பமானவங்க. வமினர் ரிஜால், ஆண்களில் யார் யார் ரசூலல்லாஹ் அப்படின்னு கேட்டேன்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூஹா, அவர்களுடைய தந்தை என்று சொன்னாங்க. அந்த அளவுக்கு நபி அவர்களுக்கு மிகவும் விருப்பமான ஒரு பெண். அதே போன்று இஸ்லாத்தினுடைய அறிவுகளை உலமாக்களுடைய முழுமையாக பெற்ற ஒரு பெண் தான் இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஹதீஸுடைய வரிசையில நாங்க சொன்னோம், அதிகமான ஹதீஸ்கள் அறிவிச்சவங்க, 1000க்கு மேல ஹதீஸ்கள் அறிவிச்ச சாபாக்களுக்கு முக்சிரு ரிவாயா ஃபில் ஹதீஸ் என்று உலமாக்கள் ஒரு புழக்க பாஷையில பேரை வச்சிருக்கிறாங்க. அந்த வரிசையில நாலாவது கேட்கக்கூடிய பெண் தான் இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. கிட்டத்தட்ட 2210 ஹதீஸ்களை அறிவிச்சிருக்கிறாங்க. சாபாக்கள் அந்த 7 பேரை நாங்க ஈக்கிறாங்க. அதுல நாலாவது அந்தஸ்தை பிடிச்சவங்க இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. பெண்களுடைய வரிசையில முதலாவது ஈக்கக்கூடியது இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தான். அதே போல இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபி அவங்க மூலமா எந்த ஒரு குழந்தையும் பெறல, வேற யாரையும் திருமணம் முடிக்கவும் இல்லை. ஆனால் இப்ப இந்த ஹதீஸ்ல உம்மு அப்துல்லா என்று சொல்லப்படுது. உம்மு அப்துல்லா என்று சொல்லப்படுவது என்றால் இவர்களுக்கு குழந்தை இல்லை, ஆனால் குன்னியத் நான் சொல்லிக்கிறதுக்கு முன்னே ஒருத்தர் வந்து இங்க அரபிகளை பொறுத்தவரை திருமணம் முடிச்சுட்டாங்கன்னா அவங்க குழந்தை, அவங்களுக்கு குழந்தை இருந்தாலும் இல்லாட்டி அவங்களுக்கு ஒரு அபு இவரு உம்மு இவங்க என்று பேரை வச்சிருவாங்க. அப்ப அதே போல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உம்மு அப்துல்லான்னு சொல்லுவாங்க. ஆனா அப்துல்லா என்று சொல்றது அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்களோட சகோதரி தான் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா. இவங்களோட சகோதரி அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா, அவங்களோட குழந்தையோட பேர் தான் அப்துல்லா, அவங்களோட கணவன் தான் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. சோ இந்த அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சின்ன சஹாபி, அவங்களோட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மிகவும் ஒரு இரக்கம். பொதுவா தெரியும், ஒருத்தருக்கு குழந்தை இல்லாட்டி அவங்க தந்த சகோதரிகளோட குழந்தைகளோட சகோதரனோட மிகவும் ஆசை இரக்கத்தோடு இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அப்துல்லா பின் ஜுபைர், ஜுபைர் ரலியல்லாஹு மகன், இவர்களுடைய சகோதரியான அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மகனாகிய அப்துல்லா ரலியல்லாஹு அந்த அளவுக்கு இருக்கும். எனவே இந்த பேரை இவங்க என்ன செஞ்சாங்க, இவங்களுக்கு உம்மு அப்துல்லாவுடைய உம்மா என்ற பேரா வச்சு கொண்டாங்களே ஒழிய ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு எந்த ஒரு குழந்தையும் கிடையாது. இவங்க வஃபாத்தான விஷயத்துல உலமாக்கள் இடத்துல 56ல வஃபாத் ஆயினாங்களா ஹிஜ்ரி, 57வது வஃபாத் ஆயினாங்களா ஹிஜ்ரி, அல்லது ஹிஜ்ரி 58ல வஃபாத்தான கருத்து வேற்றுமைக்கு அதிகமான ரிவாயத்து வருவது இவர்கள் ஹிஜ்ரி 58ல வஃபாத் ஆயினாங்க என்பதாக கூறப்படுவது ரஹிமஹுல்லாஹ். சரி, இவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் நபி அவங்க கூறுறதாக ஹதீக்கிறாங்க. யார் ஒருவர் மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா ஃபீ அம்ரினா, எங்களுடைய விஷயத்தில், எங்களுடைய இந்த ரிலிஜனுடைய விஷயத்தில், மார்க்க விஷயத்தில் யாரு ஒரு விஷயத்தை புதிதாக ஏற்படுத்துகிறாரோ, ஹாதா மா லைஸ மின்ஹு, அந்த புதிதாக உருவாக்கப்பட்ட விடயம் எங்களோட தீனில் நின்றும் இல்லாட்டி ஃபஹுவ ரத்துன், நபி அவங்க சொல்லிட்டாங்க, அது ரிஜெக்டட், ரிஜெக்ட் ஆக்கப்பட்டு விட்டது, அது ரிஜெக்ட் ஆனது, எடுக்கப்பட மாட்டாது. ஏண்டா நீங்க உருவாக்கக்கூடிய விஷயம் எங்களோட தீனுக்கு மாற்றமானதாக இருந்தால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிம் வந்து, முஸ்லிம்ல மட்டும் இப்படி ஒரு ஹதீஸ் வந்து எப்படி மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ரா, யார் ஒரு விஷயத்தை செய்கின்றாரோ அது எங்களுடைய சட்டத்துக்கு கீழ் இல்லாட்டி ஃபஹுவ ரத்துன், அதுவும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதாவது ரிஜெக்ட் என்ற விஷயத்தை நபி அவங்க சொல்லிக்காங்க. இந்த ஹதீஸுக்கு தானே இது ஹதீஸ் இஸ்லாத்தினுடைய அடிப்படையில மிக முக்கியமான ஹதீஸ்களில் ஒரு ஹதீஸ் தான். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, மூணு ஹதீஸ்கள் இருக்குது. இந்த மூணு ஹதீஸ் என்பது உசூலுத்தீன், மார்க்கத்தினுடைய அடிப்படையை எடுத்து காட்டக்கூடிய ஹதீஸ். அதுல ஒன்னாவது ஹதீஸ் தான் நாங்க ஒன்னாவது இந்த இதுல படிச்சோம், இன்னமல் அமாலு பின்னியாத் என்ற உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ். ரெண்டாவது ஹதீஸ் தான் இந்த ஹதீஸ், இந்த பித்அத் சம்பந்தமான இந்த ஹதீஸ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ். மூணாவது ஹதீஸ் இன்ஷா அல்லாஹ் இதுக்கு புறவு படிப்போம், நுஃமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்த இன்னல் ஹலால பைனுன் வ இன்னல் ஹராம பைனுன் சொல்லக்கூடிய ஹதீஸ். இந்த மூணு ஹதீஸ் மட்டும் இந்த தீனுடைய அடிப்படைன்றாங்க. சோ அதுல ஒரு ஹதீஸ் தான் இந்த ஹதீஸ். சரி, இப்ப இதுல சொல்லப்படுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த விஷயம் எங்க இல்லாம புதுசாக ஒருத்தர் ஏற்படுத்துறாரோ அது மர்தூத், ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அல்லது நாங்க சொல்லாததொண்ட யாராவது செய்கின்றார்களோ அது மர்தூத், ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டேன்ற அர்த்தம் என்னது? பித்அத். குல்லு பித்அத்தின் தலாலா, பித்அத்தினுடைய அப்படியான ஒருவர் செய்வது இது புதிதாக ஏற்பட்ட ஒரு பித்அத். ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடினுடைய கடைசி முடிவு எங்க? நரகம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே பித்அத் என்றது மிகவும் ஒரு டேஞ்சரான விஷயம். அது எங்களுக்கு தெரியாம எங்ககிட்ட உருவாக்கப்படும். இதனால தான் அல்லாஹ் தஆலா சூரத்துல் கஹ்ஃப்ல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், வல்ல சஅயும் ஃபில் ஹயாத்தி துன்யா வஹும் யஹ்சபூன் அன்னஹும் யுஹ்சினூன சுனா. வல்ல சஅயும் ஃபில் ஹயாத்தி துன்யா, அந்த சில மக்கள் இருக்கிறாங்களே அவனோட முயற்சிகள், சஈகள், அவனோட எஃபர்ட்கள் எல்லாம் துன்யாவுல வேஸ்ட் ஆகி போச்சு.
ஏன் காரணம் என்றா, வஹும் யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சுன்னா, அவங்க நினைச்சு கொண்டிருக்கிறாங்க நாங்க செய்யறது நல்லந்தான் கொண்டு அவங்க செஞ்சு கொண்டிருக்கிறாங்க தீமை. அவங்க செய்யறது மூலமா அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் நினைக்கிறாங்க, ஆனா கிடைச்சது எங்க நரகமாக்கி நரகத்தை சம்பாதிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. காரணமே சரியான விஷயத்தை தெரியாம பித்அத்களா செஞ்சுட்டு போறது. சில விஷயத்தை அவங்க நினைக்கிறது இது என்ன பாத்து தீனுல நாங்க நபி அவங்களோட மீது சலவாத் சொல்றது குத்தமா என்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டால் இல்ல, நபி அவங்களோட மீது மாஷா அல்லாஹ் சலவாத் சொல்லலாம், எந்த நேரமும் சலவாத் சொல்லலாம். மன் சல்லா அலைய ஸலாத்தன் வாஹிதத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி பிஹா அஷரா, யார் ஒருவர் என் மீது ஒரு விடுத்தம் சலவாத் கூறுகின்றாரோ அல்லாஹ் தஆலா அவர் மீது 10 விடுத்தம் சலவாத் கொள்கின்றான். அப்ப சலவாத் சொல்றது குத்தமான்னு கேட்டா இல்ல, ஆனால் எந்த முறையில செய்யும் அப்படி என்று ஒன்று இருக்குது. இப்ப இதுல ஒன்னாவது ஹதீஸ்ல சொல்லப்பட்டுச்சுன்னே, யார் ஒரு புதிதான ஒரு விஷயத்தை ஏற்படுத்துகின்றார்களோ எங்கட மார்க்கத்துல அது தடுக்கப்பட்டது. அப்ப ஒருத்தர் சொல்ல, நான் புதுசா ஏற்படுத்தலை, நபி அவங்க சலவாத் சொல்ல சொல்லிக்கிறாங்க, நபி அவங்க மீது சலவாத் சொன்னா எங்களுக்கு 10 வருஷம் சலவாத் சொல்லப்படுது, அது ஈக்கிற விஷயம் தானே. ஓ, அதுக்குரிய பதில தான் ரெண்டாவது ஹதீஸ்ல வருது. மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா, யார் ஒரு விஷயத்தை செய்யறாரோ அதை எங்கட சட்டத்துக்கு கீழ் இல்லாட்டி அதுவும் ரிஜெக்ட் தான். உதாரணத்துக்கு நபி அவங்க சலவாத் சொல்ல சொல்லிக்கிறாங்க, எத்தனை டிபார்ட்மெண்ட் சொல்லுங்க, ஆனால் நபி அவங்க சலவாத்தை குறிப்பாக்கிக்கிறாங்க இந்த நேரத்துல தாண்டி. சில இடங்கள் குறிப்பாக்கப்பட்ட இடங்களுக்கு ஜும்மாவுடைய நாள் சலவாத் சொல்ற சுன்னத் எப்பயும் சொல்லலாம். ஆனா ஒருத்தர் சொல்ல இல்ல, நான் எப்பயுமே பாங்கு சொல்லும் போது சலவாத் சொல்லுவேன், பாங்கு சொல்லி முடிஞ்ச பிறகு சலவாத் சொல்லுவேன், மிம்பருக்கு ஏறும் போது அந்த அசாவை கையில கொடுக்க போல சலவாத் சொல்லுவேன், மிம்பர்ல இருக்க போல சலவாத், இதெல்லாம் செஞ்சு தான் இது ஹதீஸ்ல இல்லாத விஷயம். எனவே இது பித்அத். சலவாத் சொல்றது குத்தம் இல்லை, ஆனால் அதுல போய் இதை ஓதாக்குறது பித்அத். நாங்க சிந்திச்சு பார்க்கணும். வெள்ளங்கத்துல பார்த்தா இது வந்து அது நல்ல விஷயம் தானே, ஆனாலும் இல்ல, இதுவும் ஒரு விதமான பித்அத் தான். காரணம் மேபி அவங்க சொல்லிக்கிறாங்களா, ருக்குல சுஜூத்ல போறோம், பேத்து வளமையாக சுபான் ரப்பியல் ஆலான்னு ஓதிட்டு அதிகமான முறையில துஆ கேட்கிறோம், பிரச்சனை இல்லை. நபி அவங்க சொல்லிக்கிறாங்க சுஜூத் என்றது அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான இடம். அந்த இடத்துல அந்த துஆக்கு போறோம், வளமையா நாங்க ஓதக்கூடிய சுபஹான ரப்பியல் ஆலான்ற வார்த்தைக்கு போறோம், என்ன துஆ வருமோ கேட்டுக்கோங்க. எங்கட துஆ அல்லாஹ் இடத்துல ஏற்றுக்கொள்ளப்படுறதுக்கு மிகவும் நெருக்கமான இடம் சுஜூத். அல்லாஹ் மனிதர்களுடைய அடியான்களுடைய செயல்களே மிகவும் விருப்பமான இடம் சுஜூத். அதுல எந்த துஆவும் ஓதலாம். ஆனா அதுக்காக நீ ஒரு குர்ஆனாயத்தை ஓதி கொண்டிருக்கிறோமா அங்க போயிட்டு? இதுதான் பிதத்தினுடைய விஷயம். ஆனால் பிதத்தையும் உலமாக்கள் ரெண்டு விதமான பிரிப்பாங்க, மஸ்மூமா மம்தூஹா என்று ரெண்டா பிரிப்பாங்க. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, மா ஹதஸ வ காலஃப கிதாபன் அவ் சுன்னத்தன் அவ் இஜ்மாஅன் அவ் அஸரன் ஃபஹுவல் பித்ஆ அத்தால்லா. சொன்னாங்க, எந்த பித்அத் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் அதே போன்று சாபாக்கள் உலமாக்கள் ஒன்றுபட்டக்கூடிய இஜ்மாக்களுக்கும் அல்லது சில சாபாக்கள் மூலமாக வரக்கூடிய சில அவர்களுடைய சொல்லுக்கும் மாற்றமானதாக இவருடைய செயல் அமைதோ இது பித்அத் வால்லா, தலாலாவான வழிகேடான பித்அத் என்பதாக கூறுகின்றார்கள். இன்னும் சொன்னாங்க, வமா அஹ்தஸ மினல் கைர் வலம் யுகாலிஃப் ஷையன் மின் ஸாலிக் ஃபஹுவல் பித்ஆ மஹ்மூதா. சொன்னாங்க, யார் ஒருவர் பித்அத் என்ற பேர்ல ஒரு விஷயத்தை, ஒரு புதிதாக ஒரு விஷயம் செய்யறாரோ அது நலவாக இருக்குது, குர்ஆன் ஹதீஸ் சஹாபாக்களுடைய சொல்லுக்கோ அசருக்கோ எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்றால் அந்த பித்அத், அது பித்அத் தான். பித்அத் என்றால் நபி அவங்களோட செய்ய காலத்துல செய்யாத நபி அவர்கள் ஏற்படாத ஒன்று தான். ஆனால் அது இஸ்லாத்தில் அக்செப்டபிள், அது மிகவும் புகழப்படக்கூடிய ஒரு பித்அத்தாக மாறுது. உதாரணத்துக்கு சொல்லி காட்டுறேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சாபாக்கள் குர்ஆன் இறங்கி கொண்டிருந்துச்சு. நபி அவங்க என்ன, சாபாக்கள் என்ன செஞ்சாங்க, அதை சொல்லக்கூடிய நேரத்துல ஏடுகள்ல இலக்கொலைகள் எழுதி கொண்டாங்க, சிலவங்க முள்ளுகள் எழுதி கொண்டாங்க, எலும்பு கூடுகள் இருக்குது அந்த முள்ளுகள் அதுகள் எழுதி கொண்டாங்க, சிலவங்க மரத்துல உள்ள இலைகள் எழுதி கொண்டாங்க, தோள்கள் எழுதி கொண்டாங்க, இப்படித்தான் எழுதி வச்சிருந்தாங்க. குர்ஆன் நபியாவோட காலத்துல யாராவது ஒன்று சேர்க்கப்பட்டீங்கன்னு சொன்னாங்க என்றால் அதன் வழிகேடு. நபியாவோட காலத்துல குர்ஆன் ஒன்று சேர்க்கப்பட்டீங்க இல்லை. இன்னைக்கு இந்த குர்ஆன் 30 ஜுஸ் அமைப்புல எங்கள்கிட்ட இருக்குது, இந்த முறையில் ஒன்று சேர்க்கப்பட்டீங்க இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு ஹஸரத் அபூபக்கர் காலத்துல அதிகமான யுத்தங்கள் நடைபெறுது. அதாவது பொய் நபிமார்கள் உருவாகினாங்க, அதே போல முர்த்தத்கள் ஆகினாங்க, அவங்களோட யுத்தங்கள் நடந்து அதிகமான குர்ஆனை ஹிஃப்ஸ் பண்ணின சாபாக்கள் ஷஹீதாக்கப்பட தொடங்கினாங்க. இந்த நேரத்தில் இப்படியே இவங்க எல்லாம் ஷஹீதாக்கப்பட்டா குர்ஆன் இல்லாம போய்த்திருமே என்ற ஒரு இதுல அல்லாஹ் தஆலா ஒரு உள்ளத்தை அபூபக்கர் உள்ளத்துல போடுறாங்க, அல்லாஹ் தஆலா உமர் ரலியல்லாஹு உள்ளத்துல போடப்பட்டு எப்படியோ சஹாபாக்களை ஒன்று சேர்த்து குர்ஆனை ஒரு புத்தக வடிவத்துல ஒன்று சேர்க்கிறாங்க. நபி அவங்களோட காலத்துல ஒன்று சேர்க்கப்பட்டிருக்கல, இப்ப இவங்க ஒன்று சேர்க்கிறாங்க. இது ஒரு பித்அத் தான், நபி அவங்க காலத்துல செய்யப்படவில்லை. ஆனால் என்ன நினைச்சு சஹாபாக்கள் ஒன்று செய்து ஒரு நலவுக்காக வேண்டி, இப்படியே விட்டா என்ன நடக்கும், முழு குர்ஆனுமே அழிஞ்சு போய்த்திரும் என்றதுக்காக வேண்டி ஒன்று சேர்க்கப்படுவது. அதனால இந்த குர்ஆன் ஒன்று சேர்க்கப்படுவது, இந்த குர்ஆன் ஒரு புத்தகமுடைய வடிவில் ஒன்று சேர்க்கப்படுவது பிரச்சனை இல்லை. உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல அதையும் தாண்டி இந்த குர்ஆன் பல பிரதிகளாக அழைக்கப்படுவது, பல பிரதிகளாக அடிக்கப்பட்டு ஒவ்வொரு காரிமார்களோட கையிலையும் கொடுக்கப்பட்டு ஒவ்வொரு இடத்துக்கு அனுப்பப்படுது. ஏன்னா பல இடங்கள்ல இஸ்லாம் அரபு தீபகற்பத்தையும் தாண்டி பல இடங்கள்ல இஸ்லாம் வளர தொடங்கிச்சு. அந்த சாபாக்களோட கையில, இந்த தாபீன்களோட கையில அவங்க என்ன செய்யறாங்க, கொடுத்து குர்ராக்களுடைய கையில கொடுத்து என்ன செய்யறாங்க, அனுப்பி வைக்கிறாங்க. இதை போயிட்டு அவங்களுக்கு இந்த குர்ஆனை ஓதி காட்டுங்க. பல பிரதிகளாக அளிக்கப்பட்டுச்சு. ஹஸ்ரத் அபூபக்கர் காலத்துல ஒரு பிரதி தான் இருந்துச்சு. ஹஸ்ரத் அபூபக்கர் காலத்துக்கு அப்புறம் உமர் ரலியல்லாஹு காலத்துல அவன் குர்ஆன் ஒன்றும் செய்ய கூட சந்தர்ப்பம் கிடையாது. அவங்க காலம் வேற அமைப்புல போச்சு, யுத்தங்கள் பல இடங்களை பிடிக்கிறது அமைப்புல போச்சு. அது உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல திரும்பவும் பல யுத்தங்களால சாபாக்கள் வஃபாத்தாவுறாங்க, சாபாக்கள் வஃபாத்தாவினாங்க, ஷஹீதாக்கப்பட்டாங்க. இஸ்லாம் பல இடத்துல பறந்து கொண்டு போகுது. இஸ்லாத்துடைய மிக முக்கியமான ஏடாகிய புத்தகமாகிய குர்ஆனை கொடுக்கணும் என்றதுக்கான அதை போட்டோகாப்பி பண்ண தொடங்கினாங்க. எங்களை மாதிரி மெஷின்ல வச்சு இல்ல, எழுத்து மூலமாக நசக் செஞ்சு என்ன செஞ்சாங்க, எல்லா இடத்துலயும் அனுப்ப தொடங்கினாங்க. இது ஒரு விதமான பித்அத் தான். ஆனால் இந்த பித்அத் என்ன சொல்லப்படும், வால்லாவான, அதாவது வழிகேடான பித்அத் இல்ல, மாற்றமாக மஹ்மூதா, புகழப்படக்கூடிய அக்செப்டபிளான ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு பிதத்தாகத்தான் இந்த பிதத் கணக்கெடுக்கப்படும். எனவே பிதத்களை வகைகள் இருக்குது. நாங்க சொல்லக்கூடிய எல்லா பிதத்களையும் பிதத்துன்னு சொல்லிக் கொள்ளக்கூடாது. இன்னொரு விஷயம் ஒன்றைக்கு சில விஷயங்கள் இருக்குது. எங்களோட மக்கள் சில விஷயங்களை சில துவாக்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய நேரத்துல இது என்ன இது இப்பதான் நாங்க கேட்கிறோம், இப்படி எல்லாம் இல்லை, இது பிதத்தான என்று உடனே லேசா சொல்றாங்க. இந்த உடனே எங்களோட உலமாக்களும் சொல்லுவாங்க. இதையும் நாங்க பயந்து கொள்ளணும், நல்லா விளங்கிக் கொள்ளணும். நபி அவங்க சொன்னாங்க, மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு, யார் ஒருவர் எங்களோட விஷயத்துல இல்லாததை உருவாக்குறாரோ அதுதான் பித்அத், அது புதிதாக ஏற்படுறது தான் பித்அத். சில சுன்னத்களுக்கும் சில ஹதீஸ்களுக்கும் அப்படியே மங்கி போயிட்டு அந்த ஹதீஸ்கள் அமல் செய்யப்படாம இருந்துச்சு. இப்ப இந்த காலத்துல யூடியூப்கள் இருக்குது, சில இந்த இதுகள் இருக்கிறதுனால என்ன செய்யப்படுது, சில உலமாக்கள் என்ன செய்வாங்க, இப்படியான நேரத்துல நாங்க இந்த துவாவை ஓதினால் இந்த நன்மை கிடைக்கும், ரெஃபரன்ஸோடு தந்திப்பாங்க. புகார்ல இந்த இடத்துல இந்த ஹதீஸ் பதிவாக்கப்பட்டு, திருமில இந்த சில இந்த ஹதீஸாக பதிவாக்கப்பட்டு, முஸ்லீம்ல இப்படி பதிவாக்கப்பட்டு, இது சரியான ஒரு ஹதீஸ் ரெஃபரன்ஸோட தாராங்க என்றால் அது உண்மைக்குமே இதுக்கு முன்னால் நான் கேள்விப்படலாட்டியும் ஹதீஸ் ரெஃபரன்ஸ் இருக்குது, எடுத்து அமல் செய்யலாம். அது அப்பதான் இவர் கேள்விப்படுறாராகி கேள்விப்பட்டோன்னு இவர் சொல்லுறதில்ல, இது என்ன எங்கிற வாழ்க்கையிலே கேள்விப்படாத ஒரு விஷயமாகி இது பொய்ன்னு சொல்றது இல்ல. ஏனென்றால் புதிதாக உருவாக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் அது குர்ஆன் ஹதீஸ்ல சஹாபாக்களோட வாழ்க்கையில இல்லாட்டி தான் பிதஅத். அப்படியான ஈக்கிது உண்டு. ஆனால் எனக்கு இப்பதான் வந்து செய்யறதுன்றதுக்காக வேண்டி உடனே அதை பிதஅத்னு சொல்றதில்ல. எங்களை எத்தனையோ மக்கள் ஒரு விஷயம் தேடி பார்க்கறதும் இல்ல, சரியான விஷயம் ஒரு உண்மையான ஹதீஸான விஷயம் தான், அதை வைக்கப்பட்டாலும் அதுக்கு உடனே சொல்றது இல்ல இல்ல இது பிதஅத், இதை ஏற்றுக்கொள்ளல அப்படின்னு சொல்லுவோம். எனவே நல்லா விளங்கிக்கோங்க, இதை நாங்க சரியாக பிரித்தறிந்து விளங்கணும். எங்கட வாழ்க்கையில நாங்க செய்யற மிக கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய அமல் ஆயிக்குது. அந்த அமல் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில செஞ்சு கொள்றது. நாங்க எங்களோட அகீதாவை எடுத்துக்கொள்ளக்கூடிய முதலாவது விடயம் குர்ஆன் ஆயிக்கணும், ரெண்டாவது ஹதீஸ், மூணாவது சஹாபாக்களோட வாழ்க்கையில சொல்லப்பட்ட விடயத்தை உலமாக்கள் இஜ்மா கியாஸ் அமைப்புல கொண்டாந்திக்கிறாங்களா அதை எடுக்கிறது. அதுக்கு இல்லாம எவ்வளவு பெரிய ஷேக் தான் சொன்னாலும் நீங்க இந்த நேரத்துல இப்படி இப்படி ரக்காத் தொழுந்தீங்கன்னா உங்களுக்கு ரிஸ்குடைய இது திறக்கப்படும், அதால இப்படி நன்மை செய்யப்படும் என்று சொன்னாலும் அதுக்கு சரியான ஆதாரங்கள் இல்லாட்டி, அதுக்கு சரியான ஆதாரங்கள் இல்லாட்டி நாங்க எக்ஸெப்ட் பண்றது இல்லை. எனவே எங்களோட வாழ்க்கையில பித்அத்களை விட்டும் தூரமாகி நாங்க இந்த ஹதீஸை நல்ல எங்களோட ஒரு முக்கியமான ஒரு ஹதீஸா உலமாக்கள் சொல்றாங்க, இந்த ஹதீஸை சினோர் ஹதீஸ் தான், மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன் என்ற இந்த வார்த்தையை இந்த ஹதீஸை நாங்க பாடமாக்கிக்கொண்டு இதை ஒரு எங்களோட முக்கியமான ஒரு ஃபார்முலாவை எங்களோட வாழ்க்கையில முன்னுக்க வச்சு நாங்க அமல் செய்யணும் என்றதை நாங்க விளங்கி கொண்டோம் என்றால் பிதத்தின் பால் போறதுக்கு தேவைப்பட மாட்டாது. ஒரு விஷயம் விளங்கிக் கொள்ளணும், எங்களுக்கு அறிவில்லாட்டி இதை யாருக்கு அறிவிக்க அவங்கள்ட்ட கேட்கணும். நாங்களா முடிவு எடுக்கிறதில்ல. சில விஷயம் நான் படிச்சுட்டேன்றதுக்காண்டி நான் மிகப்பெரிய ஒரு ஆலிம், எனக்கு ஹதீஸ் எல்லாம் தெரியும் என்று அவர் ஆலிம் கோர்ஸ் செஞ்சும் இல்லை, ஆலிம்கான மதரசா போனதும் இல்லை. ஆனா சில சில கோர்ஸ்களை செஞ்சுட்டு இவர் சொல்ல நான் பெரிய ஆலிம், இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு சொல்றதும் இல்லை. முடிவு செய்யணும், அதை பத்தி ஆராயணும். ஆராய்ந்து முடிவு செய்யக்கூடிய மக்களாகி செய்யறது சுன்னத்தா குர்ஆன் ஹதீஸ்க்கு உட்பட்டதா ஈக்குதான்றதை பார்த்து அமல் செய்யக்கூடிய மக்களா, பிதத்தை விட்டும் தூரமாக்கப்பட்ட மக்களா நம்ம ஒருவரும் ஆவறதுக்குரிய முயற்சிகள் செய்வோம். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.